குரு மகான் தவத்திரு ஆறுமுக அடிகளார் திருவடிகள் சரணம். அநாதிநாதர் சித்தர் திருவடிகள் சரணம். ஞானகுரு முருகப்பெருமான் திருவடிகள் சரணம். முருகப்பெருமானையே நான் எப்பொழுதும் பூஜித்து வந்து கொண்டிருந்தேன். அவர் மூலியமாகத்தான் என்னுடைய குருவிடம் நான் உபதேசங்கள் பெற்று தவயோகங்கள் செய்து வந்திருந்தேன். அனாதி என்றால் அனைத்துமே அடக்கம். அதனால் வந்துட்டு அநாதிநாதருக்குள்ளே தான் முருகப்பெருமான் இருக்கார், அனைத்து கடவுள்களும் இருக்கார், அதை நீ நம்பி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. அப்பையும் நான் வந்துட்டு ஏற்க மறுத்துட்டேன். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், அப்படின்னா உங்களுக்கு காட்சி கொடுத்த அந்த அநாதிநாதர் வந்துட்டு எனக்கும் காட்சி கொடுத்துருட்டுமே, அப்போ நான் நம்புகிறேன், இல்லைன்னா நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கும் நிறையா முறை மானசீகமாக வந்துட்டு என்னுடைய குரு வந்துட்டு எல்லா பயிற்சிகளும் கொடுப்பாங்க. கொடுக்குறப்ப சொல்லுவாங்க, இந்த மாதிரி அநாதிநாதருடைய வழிபாடு பண்ணு, உனக்கு இன்னும் தவயோகம் வந்துட்டு இன்னும் மேல்மை அடையும், நீயும் இன்னும் சிறப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப நான் அவங்க என்னுடைய குருநாதர்கிட்ட சொன்னேன், உங்களுக்கு காட்சி கொடுத்த அநாதிநாதர் எனக்கு காட்சி கொடுக்கட்டும், அப்புறமேட்டுக்கு நான் எதாக இருந்தாலும் பார்க்குறேன், அது வரைக்கும் நான் அதான் அநாதிநாதர் நீங்கள் இருக்கிறாருன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி நானும் மானசீகமாகவும் நேர்லையும் ஒரு 2-3 டைம் சொல்லியிருக்கேன். அப்போது உனக்கு காட்சி கொடுத்தா நீ நம்புவ அப்படின்னு சொல்கிறப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அப்போது நேற்று வந்துட்டு அநாதிநாதருக்கு வந்துட்டு ஆசிரமத்தில் வந்துட்டு எங்களுடைய குருநாதர் வந்துட்டு பூஜை செஞ்சுருக்கார், வழிமுறை பண்ணியிருக்காங்க. நான் வந்துட்டு வெளியில் பயணம் சென்று கொண்டிருந்தேன். பயணம் செல்கிறப்ப அந்த இடத்துல வந்துட்டு நானாகவே நினச்சிக்கிட்டேன், சரி இவ்வளோ தூரம் குருநாதர் சொல்கிறார், அநாதிநாதர் இருக்கிறாரு, அவருக்குள்ளே தான் முருகப்பெருமான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறப்ப அநாதிநாதர் இருந்தால் எனக்கு வந்துட்டு ஒரு காட்சிகள் தரட்டுமே அப்படின்னு சொல்லி அநாதிநாதருக்கு ஒரு சோதனை வச்சேன். அப்போது சிவஸ்வரூபம் தான் அநாதிநாதர், அப்போ அவர் தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிறப்ப அந்த சிவஸ்வரூபமே எனக்கு 5 முறை காட்சி கொடுத்துடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு 5 முறை சிவஸ்வரூபம் தெரிஞ்சால் அது அநாதிநாதராக ஏற்றுக்கிறேன், இருக்கிறாருன்னு ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானாகவே போகிறப்ப ஒரு சிவலிங்கம் கோவில், சிவலிங்கம், அதே மாதிரியே நமச்சிவாய, இந்த மாதிரி ஒரு விஷயம், ஒரு 5 விஷயங்களை நான் பார்த்தேன். பார்த்தப்ப என்னுடைய மனம் ஏற்கலை. இது வந்துட்டு எதர்ச்சியாக நடக்கிறது தானே, நாம் போகிற வழியில் ஆப்போசிட்டில் எல்லாம் வர்றது, கோயில் தெரிகிறது, இதை வச்சு நம்ம அநாதிநாதர் இருக்கிறாருன்னு நம்ம எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? நேரில் வந்து சொன்னால் அநாதிநாதர் இருக்கிறாருன்னு நான் நம்புகிறேன், இல்லைன்னா நான் அநாதிநாதரை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் என்னுடைய குருநாதர்கிட்ட மானசீகமாக நான் வேண்டுறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு நான் ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு ஓரமாக நிற்கிறப்ப பின்னாடி சிவாய நம அப்படின்னு ஒரு குரல். நான் திரும்பி பார்த்தேன். திரும்பி பார்க்குறப்ப அவங்க என்னைய பார்க்குறப்ப அவங்களுடைய கண் பார்வை அவ்வளோ தேஜஸாக இருந்தது. அவங்களும் ரொம்ப தேஜஸாக இருந்தாங்க. அப்போது நான் அவங்கள்ட்ட கேட்டேன், என்ன சாப்பாட்டுக்கு காசு வேணுமா அப்படின்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட கேட்குறேன். அதுக்கு அவங்க இருந்துக்கிட்டு, உனக்கு எவ்வளோ பணம் வேணும், என்கிட்ட நீ காசு வேணுமான்னு என்கிட்ட கேட்குற அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதுக்கு நான் இருந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட ஒரு 50 ரூபாய் கொடுத்துட்டு, பரவாயில்லைங்க சாமி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நில்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா எனக்கு வந்துட்டு 3 நாட்களாகவே அநாதிநாதர் உண்மையிலுமே இருக்காரா அப்படின்ற ஒரு மனக்குழப்பத்துலேயும் மனம் ஒரு அழுத்தத்துலேயுமே என்னுடைய வாழ்க்கை அது மன அழுத்தமாகவே ஆயிடுச்சு. சில பயிற்சிகள் செய்ய முடியாமல் அநாதிநாதர் உண்மையிலுமே இருந்தால் நமக்கு காட்சி தரட்டுமே அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போது அநாதிநாதர் வந்துட்டு அந்த இடத்துல அவர் சொல்கிறார், உன்னுடைய மனம் ஏன் ரொம்ப குழப்பத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். நான் இருந்துக்கிட்டு எனக்கு மனம் குழப்பமெல்லாம் இல்லை, நான் தெளிவாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையா, என் மேலே ஏதாச்சும் கோபமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். நான் இருந்துக்கிட்டு உங்கள் மேலே நான் எதுக்கு கோவப்படணும், நீங்கள் யார், நீங்கள் இப்போ தான் என்னை வந்து பார்க்குறீங்க, உங்கள் மேலே எதுக்கு நான் கோவப்படணும், எனக்கு எதுக்கு மனம் அழுத்தம்னு நீங்கள் எதுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நான் கடந்து போகிறேன். கடந்து போகிறப்ப மறுபடியும் அவர் என்னை வந்து பிடிச்சார். பிடிச்சிட்டு நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னுடைய ஊர் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, என்னுடைய ஊர் சதுரகிரி அப்படின்னு சொன்னாங்க. அப்போது என்னுடைய குருநாதர் சொன்னார், சதுரகிரியில் தான் அநாதிநாதருடைய பிறப்பிடம் அப்படின்னு சொல்லி, அதாவது சதுரகிரியில் தான் அநாதிநாதர் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை நான் அப்போது யோசிக்காமையே சரி சதுரகிரி அப்படின்னு சொல்கிறப்ப நார்மலாக சதுரகிரி அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் தெரியுது, நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, எனக்கு இந்த இடத்துல ஒரு பூஜை நடக்குது, அதனால் அந்த இடத்துக்கு நான் வந்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். அது சொல்கிறப்ப நான் யோசித்தேன். அன்றைக்கி தான் எங்கள் குருநாதர் வந்துட்டு அநாதிநாதருக்கு இங்கே சிறப்பு பூஜை பண்ணார். சிறப்பு பூஜை பண்ணுறப்ப அங்கே வந்த அநாதிநாதர் வந்துட்டு இங்கே வந்திருக்காரு போல் அப்படின்னு சொல்லி நான் அதையும் நினைக்கல. எனக்கு அது வந்துட்டு அப்போதைக்கு அந்த டாட்க்கு வரலை. அதுக்கப்புறமேட்டுக்கு அநாதிநாதர் வந்துட்டு அவர் சொல்கிறார், நான் வந்துட்டு சிவன் ராத்திரிக்கு சதுரகிரியிலே தான் இருப்பேன், என்னுடைய இடமே சதுரகிரி தான் அப்படின்னு சொல்கிறப்ப நானும் அதை வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஒத்து போகிற மாதிரி இருந்தது. என்ன, நம்ம குருநாதர் சதுரகிரியில் தான் அநாதிநாதர் இருந்தார் அப்படின்னு சொல்கிறப்ப இதுவும் சொன்னாங்க. சரி அப்போது இவர் தான் அநாதிநாதரா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அது சொல்லி முடிச்சுட்டு அவங்க ஒரு 10 எட்டி போனாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்கள காணோம். அதுக்கப்புறமேட்டுக்கு என்னுடைய குருநாதரிடம் நான் கேட்டேன், என்னங்க சாமி இந்த மாதிரி என் மேலே கோபமான்னு சொல்லி கேட்டாங்க, இந்த மாதிரி வந்தாங்க சதுரகிரின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறப்ப என்னுடைய குருநாதர் சொன்னார், ஆமாம் முருகனை தவிர வேறு யாரையுமே பூஜிக்க மாட்டேன்னு சொன்னேல, அப்போ என் மேலே கோபமான்னு அவர் கேட்டார். அதே மாதிரியே வந்து அவருடைய பிறப்பிடம் சதுரகிரின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ ஆதியும் அந்தமும் இல்லாத அநாதிநாதர் வந்துட்டு சதுரகிரியில் தான் ஃபஸ்ட்டு அவரை தான் பூஜை பண்ணினது சதுரகிரி அப்படின்னு சொல்கிறப்ப அவருடைய ஊர் சதுரகிரின்னு சொன்னார். இன்றைக்கி வந்த பூஜை நம்மளுடைய ஆசிரமத்தில் நடந்த பூஜைக்காக அநாதிநாதர் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் என்னுடைய மனமும் தெளிவடைந்தது, என்னுடைய உடல் நலமும் குணமடைந்தது. அப்போது அநாதிநாதரை வந்துட்டு எல்லாருமே வழிபட்டால் நிறையா பேர்த்துக்கு நிறையா விஷயங்கள் நடந்ததுன்னு ஏற்கனவே எல்லாருமே நிறையா பேர் சொன்னாங்க. ஆனால் நான் அதை ஏற்கவும் இல்லை, நம்பவும் இல்லை. காரணம் என்னென்னா, எதையுமே பார்த்தா மட்டுமே நான் நம்புவேன். அது வரைக்கும் பார்க்காத எந்த ஒரு விஷயத்தையும் நான் ஏற்கிறதும் இல்லை, நம்புறதும் இல்லை. ஆனால் நேற்று அநாதிநாதருடைய விஷயத்தை நான் பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அநாதிநாதர் உண்மையிலுமே இருக்கார், அவருக்குள்ளதான் எல்லா கடவுளும் அடக்கம் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக ஊர்ஜிதமாக நம்பினேன். ஏன்னா அது ஒரு விஷயங்கள் வந்துட்டு ஒரு எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள். அநாதிநாதர் சித்தர் திருவடிகள் சரணம். ஒரு மகான் தவத்திரு அருமுக அடிகளார் திருவடிகள் சரணம்.